வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பாரத ஸ்டேட் வங்கியில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலம். அருட்தந்தை முனைவர் அமுல்ராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். உலகெங்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆண்டுதோறும் டிசம்பர் 25ஆம் தேதி கொண்டாடப்பட்டாலும், கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் டிசம்பர் 1ஆம் தேதி முதலே தொடங்கிவிடுகின்றன. உதகையில் ஆண்டுதோறும் கோலாகலமாக கொண்டாட்டங்கள் அரங்கேறுவது வழக்கம். திருவருகை காலம் என கிறிஸ்தவர்களால் அழைக்கப்படும் கிறிஸ்து பிறப்பின் காலம் டிசம்பர் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தொடங்குகிறது. இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் தொடங்கிய பின்னர் கோடைக்கால வசிப்பிடமாக நீலகிரியை ஆங்கிலேயர்கள் தேர்வு செய்ததிலிருந்து கிறிஸ்துவ கலாச்சாரமும் பழக்க வழக்கங்களும் இங்கிருந்தவர்களிடமும் பரவியது. உதகையை பொறுத்தமட்டில் கிறிஸ்துமஸ் காலத்தில் வீடுதோறும் கேரல்ஸ் எனப்படும் கிறிஸ்து பிறப்பை அறிவிக்கும் நிகழ்ச்சி, சாண்டா கிளாஸ் ஊர்வலம் எனப்படும் கிறிஸ்துமஸ் தாத்தா ஊர்வலம், லைவ் கிரிப் எனப்படும் மனிதர்களாலேயே கிறிஸ்து பிறப்பை அறிவிக்கும் நிகழ்ச்சி ஆகியவற்றோடு அனைத்து கிறிஸ்துவர் இல்லங்களிலும் கிரிப் எனப்படும் குடில் அமைத்தல், வீடுகளின் முகப்பில் வால் நட்சத்திரத்தை நினைவுபடுத்தும் ஸ்டார் அமைத்தல் போன்றவை இன்னமும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நேற்று மாலை உதகை பாரத ஸ்டேட் வங்கியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. பாரத ஸ்டேட் வங்கி மேலாளர் ரமேஷ் பாபு மிகச் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார். அருட்தந்தை முனைவர் அமுல்ராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். விழாவில் கலந்து கொண்டோர் கிறிஸ்துமஸ் விழாவை பற்றி பேசினார்கள். கிறிஸ்துமஸ் பாடல்கள் பாடப்பட்டன. அனைவருக்கும் கேக் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
காரணம், கடவுள் மனிதரானார் என்ற செய்தியை நமக்கு இறைவன் இந்த திருவிழாவானது கொடுக்கின்றது. எனவே இந்த உலகத்துல நம்ம பல பிரச்சனைகளை பார்க்கின்றோம்.
பூமியில் சொல்லப்படும் மன்னவா கண்ணுறங்கு.